Magnesium content அதிகம் உள்ள வரகு kodo millet அதெல்லாம் வெண்பொங்கல் செஞ்சுருக்கேன். உயர் ரத்தத்தை கண்ட்ரோல் பண்ணும், ரத்த ஓட்டத்தை சீராக்கும், ஹார்மோன் வந்து ஒழுங்குபடுத்தக்கூடிய தன்மையுடையது. மாதவிடாய் காலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி சரி பண்ணி மாதவிடாய் நின்ற பிறகும் பெண்களுக்கு வரக்கூடிய மூட்டு வலி, முழங்கால் வலி, உயர் ரத்த அழுத்தம், உடம்புல தேவையில்லாமல் கொலஸ்ட்ரால் சேர்றது, இதெல்லாம் நீக்கக்கூடிய வந்து இந்த வரகு கொண்டு உடல் எடையை குறைக்கணும். சாப்பாட்டிலேருந்து இந்த மாதிரி வரகரிசி வந்து வெண்பொங்கலாவோ கஞ்சியாவோ இட்லியோ செஞ்சு சாப்பிடணும். மேலும் இது போன்ற வீடியோக்களை அப்டேட் பண்ண RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரகரிசியில் வெண்பொங்கல் செஞ்சு இந்த மாதிரி சாம்பார் நிறையா ஊற்றி ஒவ்வொரு வாய் இந்த மாதிரி சாப்பிடும்போது டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த கொலகொலப்பு தன்மையோடு சாப்பிட்றணும். சூடு ஆறுறதுக்கு முன்னாடி சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். அப்புறம் சூடு ஆறிடுச்சுன்னா திருப்பி சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணி சாப்பிடும்போது உங்களுக்கு டேஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும்.